தமிழகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா இளஞ்சிறாரோட குற்றம் பார்த்தீங்கன்னா அதிகரித்து போயிடுச்சு. இளஞ்சிறார் அப்படின்னா 18 வயசு பூர்த்தி அடையாத இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இந்த சின்ன சின்ன பசங்க இருப்பாங்க. 18 வயசு பூர்த்தி அடையாத மைனர் பசங்க எங்கே பார்த்தாலும் அவங்களோட கிரைம் தான் அதிகமாக இருக்குது. அப்போ காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ அதாவது முழுக்க முழுக்க அந்த மாணவன் ஒழுக்கம் ரொம்ப முக்கியம். இன்றைக்கி ஒவ்வொரு மாணவனும் பார்த்தீங்கன்னா முடியை வந்து ஒரு வித்தியாசமாக வெட்டிக்கிறான். ஒரு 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 அரசு பள்ளியில் படிக்கிறான், ஒரு தனியார் பள்ளியில் படிக்கிறான்னா நிறைய வித்தியாசம் இருக்குது. தனியார் பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவன் பார்த்தீங்கன்னா ஒழுக்கமாக இருக்கிறான். காரணம் அப்படின்னா அங்கே இருக்கிற கட்டமைப்பு. ஆனால் அரசு பள்ளிக்கூடத்தில் படிக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெஸ் கோடு டோட்டலாகவே தலைகீழ தான் இருக்கும். ஒரு நீங்கள் சொல்கிற மாதிரி ஒன் சைடாக கட்டிங் போட்டுருப்பான், முக்கா பேண்ட் போட்டிருப்பான். காரணம் அப்படின்னா அங்கே இருக்கிற ஆசிரியர் பெருமக்கள் கண்டித்தாலும் கூட அது வந்து தவறாயிடுது. அதனால் அவன் என்ன பண்ணிடுறான், தவறு செய்ய ஆரம்பிச்சிடறான். அப்போ ஒரு பயன்றது கிடையாது. ஒரு பள்ளி மாணவன் படிக்கிறான்னா அந்த மாணவன் அதாவது தன்னுடைய பெத்தவங்க அரவணைப்பில் அவனை கரெக்டாக கையாளணும். நீ ஒரு சின்ன இப்போ சமீபமாக பார்த்தீங்கன்னா ஏறுனா ஜெயிலு, ஏறுனா ரயிலு, இறங்கினா பெயிலுன்ற மாதிரி ஒரு சமீபமாக ஒரு மாணவன் பார்த்தீங்கன்னா அவர் தான் இன்றைக்கி ஏதோ ஒரு வழிப்பறி கொள்ளையில் காவல்துறை கைது செய்கிற செய்தியை பரபரப்பாக பார்க்குறோம். அப்போ காரணம் அப்படின்னா தன்னுடைய பெத்தவங்க இருக்கிற அரவணைப்பில் அந்த மாணவனை ஒழுங்காக வச்சுக்கணும். இன்னைக்கு நீங்கள் பெத்தவங்க ஒழுங்காக அவனை வளர்க்க துப்புலன்னா ஏன் இன்னைக்கு அவன் போய் நீ வழிப்பறி கொள்ளடிக்கிறான், சைனா இருக்கிறான், அது எப்படி செய்கிறான்? அப்போ இதுக்காக பெத்தவங்க இதை எங்களெல்லாம் அவனை சரி கட்ட முடியலன்னு சொல்லக்கூடாது. பெத்தவங்க தான் புள்ளியை வளர்க்கணும். அப்படியேப்பட்ட புள்ளியெல்லாம் சரிப்பட்டு வரலையா அவனை கரெக்டான முறையில் கையாளுங்க. அப்புறம் ஏதாவது ஒன்று ஆசிரியர் நம்மளை கண்டிச்சாலும் ஆசிரியர் குறை சொல்கிறது, அரசு பள்ளியில் வந்து ஆசிரியர் மாணவர்களை ஆசிரியர் அழிச்சிட்டாங்கன்னு சொல்கிறது, எப்படி அவன் திருந்துவான்? அப்போ முழுக்க முழுக்க இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மோட்டார் வாகனத்தில் ஒரு சட்டம் இருக்குது. ஒரு மைனர் பையன், ஒரு 18 வயசு பூர்த்தியாத பையன் வண்டியை ஓட்டுன்னு போய் ஒரு விபத்து ஏற்படுத்தினானா அதுக்கு யார் வந்து முக்கியமாக குற்றவாளியை சேர்க்கணும்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட தந்தையை சேர்க்க சொல்லிக்கிறாங்க. தந்தையை சேர்க்கணும், 25 ரூபா பெனால்ட்டி, இந்த குற்றத்துக்கு முழு பொறுப்பு அவங்க தந்தை தான் அப்படின்னு அந்த விபத்து ஏற்படுத்தினதுக்கு. 18 வயசு பூர்த்தி அடையாமல் எங்கே ஒரு விபத்து ஏற்படுத்திடுறான், அந்த விபத்து மூலியமா எதிர்க்க வரவங்க யாரோ இறந்துடுறாங்க, அந்த இழப்பை சரி செய்ய முடியுமா அவனால? அப்போ காரணம் பெத்தவங்க இந்த வண்டி எடுக்காதீங்கப்பா, இந்த மாதிரி ஏதோ ஒன்று போனால் நீங்கள் சட்டப்படி ஓட்டக்கூடாது, வயது இருக்குது உனக்கு, 18 வயசு பூர்த்தி அடைந்தா அந்த வண்டியை ஓட்டணும், இல்லைன்னா ஓட்டாதப்பா நீ அவனை கண்டிக்கூடாதா, அவனை அடிக்கூடாதா? நீங்கள் அடிக்காததால தான் அவன் போய் இன்னைக்கு கொள்ளடிக்கிறான், திருட்டுத்தனம் பண்ணுறான், முளமாரித்தனம் பண்ணுறான், கஞ்சா விற்கிறான், எல்லா வேலையும் பண்ணுறான், சைனா இறக்குறான். அப்போ காரணம் அப்படின்னா இப்போ இதுக்கு எப்படி கொண்டு வந்தீங்களோ அதே போல முழுக்க முழுக்க ஒரு 18 வயசு பூர்த்தி அடையாத பையன் ஒரு தவறு செய்யறான், எங்கேயோ வழிப்பறியில் ஈடுபடுறான், திருடுறான், கொள்ளடிக்கிறான் அப்படின்னா முழுக்க முழுக்க பெத்தவங்களே தான் இது சாரும் அப்படின்னு ஒரு சட்டத்தை கொண்டு வரணும். உனக்கு 2 3 புள்ள இருக்கிறான், 10 புள்ள இருக்கிறான்னு வச்சுக்க, அந்த புள்ளையே உன்னோட கட்டுப்பாட்டில் வளர்க்குறதுக்கு உங்களுக்கு ஒரு அருகதை இல்லை அப்படின்னா எதுக்கு அப்புறம் புள்ளையை பெற்றுக்கிற, எதுக்கு புள்ளைய வளர்க்குறீங்க? புள்ளைய வளங்க, கண்டிங்க, அடிங்க, தப்பு கிடையாது. நீங்க அடிக்காத விட்டதால, செல்லமா விட்டதால தான் அங்கே போய் ரோட்ல போற பொம்பளைங்க தாலி இறக்குறான், சைனை பறிக்கிறான், கொள்ளடிக்கிறான், திருட்டுத்தனம் பண்றான், முளமாரித்தனம் பண்றான், கஞ்சா விற்கிறான்.
அப்ப இது போல தவறு, இப்ப 18 வயசு பூர்த்தி அடையாத மைனர் பசங்க தவறு செஞ்சா இந்த தவறுக்கு முழுக்க முழுக்க அவங்க அப்பா அம்மாவை தண்டிக்கணும். அப்பதான் அவங்க தன்னுடைய பிள்ளைகளை கட்டுப்பாட்டில் கம்பல்சரி வளர்ப்பாங்க. இங்க நான் சொல்ற மாதிரி தான், அரசாலேயோ தனி அரசாலெல்லாம் இங்க எதையுமே நிவர்த்தி செய்ய முடியாது, 100% நிவர்த்தி செய்ய முடியாது. தனி மனித ஒழுக்கம் ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு கிராமத்துலயும் ஒவ்வொரு வீட்லயும் தான் பிள்ளைங்க இருக்கிறாங்கன்னா அந்த பிள்ளைங்களை தன்னுடைய பெற்றோர்கள் தன்னுடைய அரவணைப்புல அவனை கண்டிச்சு அடிச்சு உதைச்சு வளர்க்கணும். அப்பதான் ஒரு தனி மனித ஒழுக்க மாண்பு இங்க காக்கப்படும். நீங்க அது வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்க பேச்சே அவன் கேட்கலாம், ஆசிரியர் பேச்சு எப்படி கேட்க போறான், நாட்டோட மக்களோட பிரதிநிதி பேச்சு எப்படி கேட்க போறான், யார் பேச்சையும் அவன் கேட்க மாட்டான். ஒரு பெத்து எடுத்து வளர்த்து உங்களுடைய பேச்சே அவன் கேட்காத பட்சத்தில் அரசோட பேச்சு எப்படி கேட்பான், பள்ளி ஆசிரியரோட பேச்சு எப்படி கேட்பான்? அப்போ ஒரு மைனர், ஒரு 18 வயசு பூர்த்தி அடையாத மாணவன் தவறு செய்கிறானா அந்த தவறு செய்யறதுக்கு உடனே அவன் பெத்தவங்களையும் தண்டிக்கணும். அப்பதான் அப்படி நீங்க அந்த சட்டத்தை கொண்டு வந்து பாருங்களேன், குற்றம் வந்து குறைஞ்சிடும். ஏன் ஒரு 18 வயசு பள்ளிக்கூடம் புத்தகத்தை சுமக்க வேண்டிய வயசுல ஜெயிலுக்கு போறாங்க. இன்னைக்கு முழுக்க முழுக்க மைனரோட குற்றம் தான் இன்னைக்கு அதிகரிக்குது தமிழ்நாட்டில். முழுக்க முழுக்க கத்தி எடுத்துட்டு சுத்துறான். அப்ப காரணம் அப்படின்னா பெத்தவங்க வளர்ப்பு சரியில்லைன்னா நான் குறை சொல்லுவேன். நீ பல பேர் வந்து என்னை வந்து தவறா நினைச்சாலும் நினைச்சுக்கணும், தப்பு இல்லை. நான் சொல்றது என்னன்னா, நாளைக்கு அவனோட வாழ்க்கை சீரழியும். நாளைக்கு எங்கேயோ போய் ஜெயிலில் நிற்பான். அந்த இன்னைக்கு அந்த தம்பி தமிழ்நாடு ஃபுல்லாக அந்த செய்தி தான் ஓடுது. இன்னைக்கு அவன் ஜெயிலுக்கு போகிறான். அது பெத்தவங்களுக்கு எவ்வளோ பெரிய கஷ்டம், பெத்தவங்களுக்கு எவ்வளோ பெரிய மன உளைச்சல், அதை அவன் யோசிக்கிறது இல்லையா? அப்போ காரணம் அப்படின்னா தான் பிள்ளைகளை நீங்கள் தான் ஒரு அரவணைப்பில் வச்சுக்கணும். அவன் இப்படிதான், ஏய் இப்படிதான் இருக்கும்டா, நல்ல ட்ரெஸ் போடுறா, நல்ல முடி இப்படி வெட்டுறான்னு நீங்கள் தான் அவனை கண்டிக்கணும், அடிக்கணும். அந்த உரிமை உங்களுக்கு தான் இருக்குது. நீங்கள் அதை செய்ய தவறிடுறீங்க. அங்கே போய் அவன் பலவிதமான குற்றம் செய்கிறான், ஜெயிலுக்கு போகிறான். புத்தகத்தை சுமக்க வேண்டிய வயசுல ஜெயிலுக்கு போகிறான். அவன் வாழ்க்கையே டோட்டலாக மாறிடுது. அப்போ காரணம் தயவு செஞ்சு பெத்தவங்க தான் பிள்ளைகளை ஒரு கண்டிக்கத்தக்க வகையில் நீங்கள் அவனை வளர்க்கணும். ஏன்னா இனி அதாவது APJ Abdul Kalam சொல்லுவார், இந்த நாடு வல்லரசு ஆகணும் அப்படின்னா இளைஞர் கையில் தான் இருக்குதுன்னு. ஆனால் இன்னைக்கு இளைஞர்கள்லாம் சீரழிஞ்சு போகிறான். குறிப்பாக 18 வயசு பூர்த்தியானவங்களாம் சீரழிஞ்சு போகிறான். எல்லா விதமான பழக்கத்தையும் கற்றுக்கிறான். அப்போ காரணம் பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் பெற்றோர்கள் கண்டிப்பாக ஒரு கவனத்தோடு நீங்கள் கையாண்டு அவனை வளர்த்தா மட்டும்தான் அவனும் நல்லா இருப்பான், இந்த நாடும் நல்லா இருக்கும், உன் பிள்ளைகளும் நாளைக்கு ஃப்யூச்சரில் நல்லபடியாக இருப்பான். தயவு செஞ்சு பெத்தவங்க தான் பிள்ளைகளை கண்டிங்க கண்டிங்க. ஏன்னா நீங்கள் கண்டிச்சா அது தவறு கிடையாது, ஏன்னா உங்கள் உரிமை அது. அதே ஒரு ஆசிரியர் பிள்ளைகளை கண்டிச்சா அது தவறாயிடுது. ஏன்னா உன் பிள்ளைகளை நீங்கள் தான் வளர்க்கணும். தயவு செஞ்சு நான் கையெடுத்து கும்பிட்றேன். இப்போ ஏன்னா இன்றைக்கி ரொம்ப பள்ளி மாணவர்கள் வாழ்க்கையில் ரொம்ப சீரழிஞ்சு போகுது. தயவு செஞ்சு இனி வரும் காலங்களில் அந்த மாதிரி நடக்கக்கூடாமல் ஒவ்வொரு பிள்ளைகளை வந்து தன்னுடைய பெற்றோர்கள் அன்போடு அரவணைச்சு, அப்படி கேட்காத பட்சத்தில் அடித்து கூட வளங்க, தப்பு கிடையாது. ஏன்னா வேற ஒரு மூணாவது மனுஷன் அடிக்கக்கூடாது. நீங்கள் அடித்து கண்டித்து வளங்க வளங்க வளங்க. ரொம்ப நன்றி, வணக்கம்.